ஏங்க, நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? படித்தாதான் ஒரு நல்ல அதிகாரத்தில் உட்கார முடியும்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? படிக்கலைன்னா கூட பிரச்சனை இல்லை, திறமை இருந்தால் ஒரு நல்ல அதிகாரத்தில் உட்காரலான்னு சொல்கிறாங்க. இதை நான் தப்புன்னு சொல்லலைங்க. படிப்பும் திறமையும் நிச்சயமாக ஒரு அதிகாரத்தை கொடுக்கும். இந்த உலகத்தில் ஒரு நல்ல அதிகாரத்தில் இருப்பது ஒரு நல்ல மதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அதை விட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனையை இந்த படிப்புனாலையும் திறமையினாலையும் அந்த அதிகாரத்தை வச்சு அந்த பிரச்சனையை ஜெயிக்க முடியாது. பார்த்துக்கங்க. பிசாசின் கிரியைகளையும் வியாதிகளையும் தரித்திரங்களையும் கவலைகளையும் நஷ்டங்களையும் இழப்புகளையும் இதெல்லாம் ஜெயிக்க முடியாதுங்க. இந்த உலகம் தருகிற அதிகாரத்தை வைத்து இதையெல்லாம் ஜெயிக்க முடியாது. அப்போ இந்த மோசமான சூழ்நிலைகளை எல்லாம் ஜெயிக்க நமக்கு மேலான அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது நிறைய பேருக்கு தெரிகிறதில்ல. ஆமாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சத்துருவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளும் அதிகாரத்தை உனக்கு தருகிறேன்னு சொல்லி உங்களுக்கு தருகிறேன்னு சொல்கிறாருங்க. நமக்கு தந்திருக்காருங்க. சத்துருவனுடைய சகல வல்லமைகள், பில்லி, சூனியம், மாந்திரிகம், தரித்திரம், வியாதி, பலவீனம், கஷ்டம், நஷ்டம், இப்படி எந்த விதமான மோசமான சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில் வந்தாலும் அதை ஜெயிக்கக்கூடிய அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இது நிறைய பேருக்கு தெரிகிறதே இல்லை. பிரச்சனை வந்த உடனேயே அந்த பிரச்சனையை ஜெயிக்க விட்டு வேடிக்கை பார்த்து அழுது புலம்பி சில பேர் செத்து போயிடணுங்கிற மனநிலைக்கு போயிடுறோம். அப்படி போகக்கூடாது, பார்த்துக்கங்க. அந்த பிரச்சனையை ஜெயிக்கிற அதிகாரத்தையே நம்ம கையில் கொடுத்துருக்காருங்க. ஜெயிக்க தயாராகிட்டிங்களா? எந்திரிங்க, புறப்படுங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஜெயிப்பதற்குண்டான அதிகாரம் உங்கள் கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. <laughs> அதிகாரத்தை பயன்படுத்துங்க. God bless you all my dear. God bless you.